அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். திருமதி சித்ரா மண்டல் அவர்கள் கொஞ்சம் தமிழில் மிக அழகாக பேசினார்கள். எனக்கு அது ரொம்ப தாட் ப்ரோவோக்கிங்காகவும் மனதை தொட்டதாக இருந்தது. எல்லாரும் பேசுவது வேற முறையா இருக்கு, அவங்க வந்து ஒரு கொஞ்சம் தமிழ் அந்த நடை எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாழ்த்துறையில பாடும்போதே குறைகள் அகல இதுவே தருணம் என்று குழந்தைகள் பாடினார்கள். உண்மை இன்றுதான் அவர்கள் குறைகள் அகன்று விட்டது. இனிமேல் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பேச்சு என்பது ரொம்ப எளிதானது. நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை நயம்பட உரைக்கலாம். எப்ப தாய் வந்து பால் ஊட்டி உங்களை வளர்க்குறாங்களோ அன்னைக்கே அவங்க வந்து உங்களுக்கு தைரியத்தையும் சேர்த்துதான் ஊட்டியிருக்காங்க. ஐயோ நம்ம பேசினா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க சிரிப்பாங்களா, நமக்கு பயமா இருக்கே, ஒரு நடுக்கம், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த பயிலரங்கத்துல இந்த மைக்க புடிச்சிட்டானா நமக்கு நிகர் நாம் தான் என்ற எண்ணம் உங்களிடம் வந்தால் நானே சில பேருக்கு வந்து நல்ல உரைநடை தமிழ் பேச தெரியும், இந்த மாதிரி கவிஞர்கள் கவிதை பாட தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சது என்னவோ அதை நான் பேச என்னைக்குமே பயந்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமை நீங்க உங்க மனதுக்குள்ள ஏற்படுத்தி கொண்டீர்களானால் இந்த மேடையில வந்து பேசுறது உங்களுக்கு எந்தவித பயமோ அச்சமோ இருக்காது. நல்லா நீங்க பேச பேச உங்களுக்கு தைரியம் வரும். இப்ப நான் வங்கியில வேலை பண்ணதால ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். சில பேர் தான் வந்து தான் நினைச்சதை சொல்ல மறுக்கிறதுனாலையும் சொல்ல தெளிவாக சொல்ல தெரியாதனாலையும் பல இடர்பாடுகளை இக்கட்லையும் மாட்டிட்டு இருக்காங்க. தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க. For no wrong of that அவங்களுக்கு பேச தெரியல, எடுத்து உரைக்க தெரியவில்லை என்கிற காரணத்தினால் அவர்களை வந்து அன்னெசரியா வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் அவங்க மேல எடுத்திருக்காங்க. நம்ம என்ன நம்ம நினைக்கிறோமோ நம்ம எண்ணங்களை கோர்வையாக இருந்தால் இல்ல கோர்வையாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, தைரியத்தோடு உரைக்க வேண்டும். இதுதான் என்னோட தாழ்மையான கோரிக்கை. This is a forum or an opportunity. இந்த மேடை உங்களுக்கு வந்து உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்க்கக்கூடிய ஒரு சிறந்த இடம். இதை ஒவ்வொருத்தரும் நல்லபடியா அதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இன்னொன்னு, இந்த பொன்னாடை என்று சும்மா ஒரு பாவலாக்கா ஒரு ஷாலை போத்துறது தாழ்மையான என்னோட கருத்து. இது நான் குற்றமாக சொல்லவில்லை.